நண்பர்களே, பிக் பாஸ் தரமான வேலையை பார்த்து விட்டார் போலயா. இதுக்கப்புறம் தான் நிறைய உண்மையான கேம் வெளியே வரப்போகுது. இவ்வளவு நாள் நம்ம பார்த்த கேம் எல்லாமே ஃபேக்கு தான். ஏன்னா இந்த ஆண்கள் பெண்கள் இந்த கான்செப்டை வச்சுட்டு நிறைய பேர் வந்து ஒளிஞ்சு கேம் ஆடினாங்க. முக்கியமா பெண்கள் அணியில நிறைய பேர்லாம் இருந்தாங்க. மேல் ஈகோ மேல் ஈகோ மேல் ஈகோன்னு சொல்லிட்டு ஆண்களை குறை சொல்லி குறை சொல்லி அடுத்தால மண்டையை கழுவி மண்டையை கழுவி அவங்கள ஏவி விட்டுட்டு இவங்க பின்னாடி உட்காந்து ஒரு கேம் ஆடிட்டு இருந்தாங்க. அந்த கேம் இதுக்கப்புறம் ஆட முடியாது. ஏன்னா ஆண்கள் பெண்கள் இந்த கான்செப்டே கிடையாது. எல்லாரையும் குலைச்சு போட்டாங்க. நீங்க இங்க ஏதாவது டாபிக் சொன்னீங்கன்னா டாபிக் உடனே ஆண்கள் பக்கத்துல போயிடும். இல்ல ஆண்கள் பக்கத்திலே உட்காந்து இன்னொரு ஆணை பத்தி ஒரு குறை சொன்னா கூட பக்கத்துல இருக்க கேட்டுட்டு அதை அடுத்த ஆள்கிட்ட போட்டு கொடுத்துருவான். இந்த மாதிரி யாரும் யாரை பத்தியும் பெருசா இனி வந்து மண்டை கழுவ முடியாது. அந்த மண்டை கழுவுற வேலை அப்படிங்கிறது இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ள செட் ஆகாது. ஏன்னா காசிப் பேசிக்கலாம், மொத்த மொத்தமா டீமா சேர்ந்து காசிப் பேசிக்கலாம். ஆனா அந்த மண்டையை கழுவி வேலையை பார்க்க முடியாது. முக்கியமா ஆண்கள் பெண்கள் அந்த கான்செப்டை வச்சு யூஸ் பண்ண முடியாது. அது இனி வேஸ்ட் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. பட் எனக்கு என்னன்னா இதுக்கப்புறம் நிறைய பேருக்கான கேம் வெளியே தெரியும். ஆனா நிறைய பேருக்கான கேம் காணாம போயிருங்கிறது தான் உண்மை. இப்ப எடுத்துக்காட்டு ஆனந்தி எடுத்துக்கோங்க. நேத்து இந்த ஆண்கள் பெண்கள் இந்த கான்செப்ட் இல்ல, இந்த கோடு இதுக்கப்புறம் கிடையாது, நீங்க இதுக்கப்புறம் இண்டிவிஜுவலா தான் பிளே பண்ணணும்னு சொல்லி முடிச்சோன்னே கேமரா ஆங்கிள் அப்படியே ஆனந்திக்கு திரும்பும் போது ஆனந்தி மூஞ்சி செத்து போச்சு நண்பர்களே. ஆனந்தி மூஞ்சில சுத்தமா உயிர் ஆனந்தி மூஞ்சில சுத்தமா உயிரே இல்லை. அப்படி ஒரு மாதிரி ஐயோ இதுக்கப்புறம் நம்ம இங்க கேம் ஆட, இவ்வளவு நாள் அப்படியே ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஆடிட்டோம், மண்டை கழுவி கழுவி ஆடிட்டோம், இதுக்கப்புறம் பிசிக்கல் டாஸ்க்லாம் வரும், நம்மளை கூப்பிடுவோம், ஆனா நம்ம போனா அடி போடும், நமக்கு செட் ஆகாது அப்படின்ற மாதிரி ஆனந்தி ஒரு மாதிரி மூஞ்ச வச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. அப்பவே நமக்கு தெரிஞ்சு போச்சு, ரைட் ஆனந்தி கேம் அங்கேயே ஓவர். ஏன்னா இதுக்கப்புறம் இந்த மேல் மேல் ஈகோ, ஆண்களுக்கு இந்த திமிரு ஆணவம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க எங்கேயும் யூஸ் பண்ண முடியாது, அது வேஸ்ட், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறத உண்மை. பட் நேத்து நைட்டு முத்துக்குமரன் நிறைய டாபிக்கை பேசிட்டு இருக்கான். முத்துக்குமரன் டாபிக்கை சொல்றதுக்கு முன்னாடி இந்த ஆண்கள் பெண்கள் கான்செப்ட் தான் முடிஞ்சுன்னு பார்த்தா பிக் பாஸ் இன்னொரு வேலையை பார்த்து வச்சிருக்காரு. நான் ஃபர்ஸ்டே சொன்னதான், இவர் எதுக்கு இந்த கான்செப்ட் பிரிச்சு விடுறாரு, எதுக்கு யார் வேணா எங்க வேணா படுத்துக்கலாம், எதுக்கு தர்ஷிகாவெல்லாம் சேவ் பண்றாங்க அப்படிங்கிறது ஒரு காரணம் இருக்குன்னு சொன்னல, அந்த காரணம் நேற்று நைட்டு பச்சையா தெரிஞ்சு போச்சு. இப்போ அவரே ஒரு பவுல் கொடுத்துட்டாரு, ஓகேவா? அவரே ஒரு பவுல் கொடுத்து ரைட் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் எழுதி வச்சிருக்காரு. அந்த ரைட் லெஃப்ட்ல இவனை இவனை வாலண்டியரே எடுத்தான்லா இல்ல இது எப்படியோ ஃப்ளூக்ல போய் மாட்டிச்சான்னு தெரியல. தர்ஷிகாவும் நம்ம விஜய் விஷாலும் ஒரே ரூமு. எப்படி நண்பர்களே? தர்ஷிகா விஜய் விஷால் ஒரே ரூமு, முத்துக்குமரன் ஆனந்தி ஒரே ரூமு, முத்துக்குமரன் Sachana ஒரே ரூமு, அருண் முத்துக்குமரன் ஒரே ரூமு, விஜய் விஷால் முத்துக்குமரன் ஒரே ரூமு. அதாவது யார் யாருக்கெல்லாம் செட்டே ஆகாதோ அவங்க எல்லாரும் ஒரே ரூம்ல இருக்காங்க. எனக்கு அதை பார்க்கும்போது இதை சிரிக்கவா, இல்லை நாளை பின்ன கண்டென்ட் வர நினைச்சு ஆனந்தப்படவா, இல்லை ஒரு பெரிய பிரச்சனையா வெடிச்சிரும் திடீர்னு வேற யாராவது ஏதாவது கண்டென்ட்டை கொண்டு வந்து உடச்சி வீட்டை ரெண்டாக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணவானே எனக்கு தெரியல. இதை எங்கிட்ட போய் சொல்லி எனக்கு தெரியல. பட் நேற்று நைட்டு முத்து உட்காந்து நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்காங்க. அதுல முதல் விஷயங்கள் சொன்னது, நம்ம இவ்வளவு நாள் சரியா கேமே ஆடல, இதை தான் சேதனை கேட்டுட்டு இருந்தாரு. நீங்க ஐம்பது நாள் என்ன பண்ணிட்டீங்க என்ன பண்ணிட்டீங்கன்னு கேட்கும்போது அங்க இருந்து அந்த கைத்தட்டல் நம்ம சொன்ன பதிலா சேதனுக்கு ஏத்துக்கிற மாதிரியே இல்லை. ஏன்னா நம்ம யாருமே கேம் ஆடல அப்படிங்கறத உண்மை. அவன் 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 பக்காவா கணிச்சிட்டான் ப்ரோ. மத்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஐம்பது நாள்லாம் வந்திருக்கே வந்திருக்கு. ஐம்பது நாள் வரத்துக்கு யாருமே ஒற்றுமையா இருந்திருக்க மாட்டாங்க. ஒரு முப்பது நாள் இருபத்தஞ்சு நாள் அடிச்சு உடச்சு எல்லாரும் வெடிச்சு தனித்தனி தனித்தனி டீமா இருந்து இண்டிவிஜுவலா ப்ளே பண்ணிருப்பாங்க. பட் நம்ம சீசனை பொறுத்த வரைக்கும் இன்னுமே நம்ம ஒன்னா தான் இருக்கும். ஒரு டாஸ்க்னு முடிச்சுட்டு வந்த பிறகு கூட அந்த டாஸ்க்ல நமக்குள்ள ஒரு சண்டை இருந்தா கூட டக்குன்னு வந்துட்டு எல்லாரும் பேசி ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஜெல் ஆயிரும். அது இந்த மாதிரி எந்த சீசனுமே இருந்திருக்காது. ஸோ நம்ம சீசனை பொறுத்த வரைக்கும் மற்ற சீசனை கம்பேர் பண்ணும்போது மொக்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்லிட்டான். அந்த இடத்துல தர்ஷிக்கு அவளை ஏத்துக்க முடியல. அப்பெல்லாம் சொல்லாத முத்து, நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு சொல்லாத, அப்பெல்லாம் இருக்காது, சூப்பரா போகும், வேற லெவலில் போயிட்டு இருக்கோம். மற்ற சீசன் அது எப்படின்னு தெரியல, பட் நம்ம சீசன் வேற லெவலில் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. பட் முத்து ஏத்துக்கவே இல்லை. முத்து சிம்பிளா அதுக்குன்னு ஒரு டாபிக் சொல்றான். இப்போ ராஜா ராணி டாஸ்க் இருந்துச்சு. அந்த ராஜா ராணி டாஸ்க்ல நீங்க வந்து இந்த சேர்லாம் எடுத்ததை சொன்னீங்கல்ல, இதே மத்த சீசனா இருந்தா இந்த ஆண்கள் பெண்கள் கான்செப்ட் இல்லாம இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சேர்லாம் எடுத்தாங்கல்ல, இந்த மாதிரி சேரை எடுத்து உள்ள வச்சு பூட்டி அதை ஒரு பெரிய பிரச்சனையாக்கி கண்டிப்பா ஒரு சண்டையா கொண்டு வந்திருப்பாங்க. அது பயங்கரமா இருந்திருக்கும். அந்த இடத்துல யார் அந்த சேர் எடுக்கிறதுக்கோ இல்ல கத்தி எடுக்கிறதுக்கோ இல்ல அந்த கோல் எடுக்கிறதுக்கோ சண்டை போட்டு உள்ள போறாங்களோ அவங்களுக்கான ஸ்கோர் தான் மேல வரும். பட் நீங்க என்ன பண்ணீங்க, அதை எடுத்தீங்க, திருப்பி நீங்களே என்னதை யோசிச்சு கொண்டு வந்து சேரை இங்க வச்சிட்டீங்க. சோ அதுதான் தப்பு. நீங்க நீங்க அதை என்ன பண்றீங்க, ஆண்களுக்குள்ள பிரச்சனை வந்துடும், ஆண்களுக்கும் நமக்கும் பிரச்சனை வந்துடும் சொல்லி யோசிச்சு ஒண்ணு பண்றீங்களே, அதுதான் தப்பு. அதை இதுக்கப்புறம் யோசிக்க முடியாது. இதுக்கப்புறம் யாருனாலும் அவங்களுக்கான தனியா கேம் ஆடி தான் ஆகணும். நீ எனக்கு ஆப்போசிட்ல இருந்தா நான் உனக்கு ஆப்போசிட்ல ஆட தான் போறேன், அதே மாதிரி நான் உனக்கு ஆப்போசிட்ல இருந்து நீ எனக்கு ஆப்போசிட்ல தான் விளையாட போற. இதுக்கப்புறம் இந்த கேம் அப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டு இந்த கேமை பக்காவா புரிஞ்சு வச்சிருக்கான். எப்படி இந்த கேமை பக்காவா புரிஞ்சு வச்சிருக்கான். அதுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு கூட சொல்றான். இதே இந்த ஆண்கள் பெண்கள் கான்செப்ட் இல்லாம இந்த ராஜா ராணி டாஸ்க் நடந்து ராணி அவர்கள் இந்த பல்லாக்கு இல்லாம வெளியே தண்ணி நின்னுட்டு இருந்தாங்களே, அந்த மாதிரி ராணி அவர்கள் பல்லாக்கு இல்லாம நின்னுட்டு இருந்தா நாங்க போய் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் பேசிட்டு இருந்தோம். இதே மத்த சீசன்ல இல்ல நான் வேற ஏதாவது இந்த பெண்கள் ஆண்கள் கான்செப்ட் இல்லாம இருந்துச்சுன்னா ராணியை தூக்கிட்டு போயிருப்பேன். எப்படி ராணியை தூக்கிட்டு போய் நாட்டுக்கு ராணியை கடத்திட்டு வந்த மாதிரி நான் ஒரு சீனை கிரியேட் பண்ணிருப்பேன். பட் இப்போ நான் அதை பண்ணேன்னா இந்த கில்லர் டாஸ்க்ல ஒன்று நடந்துச்சுல, பிசிக்கலி பண்றாங்க, மேன் ஹேண்ட்லிங் பண்றாங்க, அந்த மாதிரி வந்திருக்கும், அந்த மாதிரி வந்திருக்கும். அந்த ஒரு பயத்தால தான் நான் பண்ணலன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுறான். பட் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அப்போ அப்கமிங் டேஸ் முத்துக்கான ஒரு இண்டிவிஜுவல் பிளேயர் நம்ம கண்டிப்பா பார்க்கலாம்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவன் இப்பவே இவ்வளவு யோசிச்சிருக்கான்னா இந்த ஆண்கள் பெண்கள் கான்செப்ட் இல்லை அப்படிங்கும்போது பயங்கரமா இறங்கி ஆடுவான்னு எனக்கு தோணுது. அதை அவன் சொல்லிட்டே இருக்கும்போது அங்கிருந்து சிவா இன்னொரு டாபிக் எடுத்து சொல்றான். அது முத்து சொன்ன டாபிக் தான் போல. அது லாஸ்ட் இந்த சண்டே ஷூட் அப்போ தான் ஏதோ நடந்திருக்கும் போல. சண்டே ஷூட் அப்போ நம்ம தர்ஷிகா ஏதோ பேசிட்டு இருக்கும்போது இங்க இருந்து முத்து ஏதோ கவுண்டர் கொடுத்திருப்பான் போல. அது ரொம்ப டர்ட்டியா கொடுத்திருந்திருக்கான். அது என்ன கவுண்டர் அந்த இடத்துல சிவா லீக் பண்ணல. அதுக்கு அதை சொல்றான் அவன், சிவா அவர்கள் ஓப்பனா சொல்றாரு, நீ ஒண்ணு பண்ண தெரியுமா, அது வேற லெவல்ல பண்ண, ஆனா அது பெரிய பிரச்சனையாகும், அது நீ யோசிச்சு பண்ணியா யோசிச்சு யோசிக்காம பண்ணியான்னு தெரியல, ஆனா நீ டக்குன்னு வார்த்தையை விட்டுட்ட, நல்ல வேளை அந்த வார்த்தை வேற யாருக்குமே கேட்கல, எனக்கு மட்டும் கேட்டுச்சு. இதே நீ சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட்ல இருந்தே இந்த இந்த ஆண்கள் பெண்கள் கான்செப்ட் இல்லைன்னா நீ இப்படிதான் பேசியிருப்பேன்னு நான் நினைக்கிறேன். அப்ப இது என்னோட பெரிய மைனஸ் பாயிண்டா நான் பாக்குறேன், இதை தான் நான் அடிச்சு உடைக்க போறேன், முத்துக்கிட்ட இருந்து அந்த பாயிண்டை நான் உடைக்க போறேன் அப்படின்னு மாதிரி சொல்றாரு. அது என்னன்னே நமக்கு தெரியல. முத்து என்ன கவுண்டர் கொடுத்தான், அது ரொம்ப டர்ட்டியான கமெண்ட் அவனே ஒத்துக்கிறான். ஏன்னா அந்த இடத்துல தர்ஷிகா கேட்கறாங்க, அப்படின்னா அப்படி என்னடா சொன்னேன்னு பத்தி அப்படிங்கும்போது ஓப்பனா சொல்றான், நான் ஒன்னு சொன்னேன், அது இருக்கிற ரொம்ப டர்ட்டியான விஷயம், எல்லார் மைண்டுக்குள்ள ஒரு டர்ட்டி மைண்ட் இருக்கும்ல, அதே மாதிரி எனக்குள்ள இது ஒன்று இருக்கு, ரொம்ப அதிகமாவே இருக்கு, அந்த விஷயத்தை நான் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கேன். பட் இதுக்கப்புறம் அதை கண்ட்ரோல் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆண்கள் பெண்கள் கான்செப்ட் இருக்கும்போது ஓகே, பட் இதுக்கப்புறமா அது அது எப்படின்னு எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் நான் கண்ட்ரோல் பண்ணுவேன். அது ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப பீக்ல போகும், அது எனக்கு மஞ்சரிக்கு மட்டும் தான் தெரியும், அது நான் எவ்வளவுக்குள்ள பேசுவேன்னு சொல்லி சொல்லும் போது நமக்கே ஒரு செடி ஒரு மேல இருக்க ஹோப் கம்மியாகுது. அடுத்த பிரதீபா மாறிடுவாரோ, அடுத்த ரெட் கார்டு எதுவும் வாங்கிடுவாரோன்னு பயமா இருக்கு. ஏன்னா இவ்வளவு நாள் கரெக்டா கொண்டு போயிட்டாரு, மக்கள் கரெக்டா ஓட்டுக்களை போட்டுட்டு இருக்காங்க, நீட்டா போயிட்டு இருக்காரு. ஆனா சடனா இவரே இப்போ இண்டிவிஜுவல் பிளேன் வரும்போது அந்த வார்த்தைகள் வரதான் செய்யும். எனக்கும் ஒரு டர்ட்டி மைண்ட் இருக்கு. டர்ட்டி மைண்ட் எல்லாருக்குமே இருக்கும், எல்லாருக்குமே டர்ட்டி மைண்ட் இருக்குங்க. நான் நான் பர்ஃபெக்ட், நான் உத்தமன்லாம் யாரும் சொல்ல முடியாது, எல்லாருக்குமே அந்த டர்ட்டி மைண்ட் இருக்கும். பட் அந்த டர்ட்டி மைண்டை இந்த வீட்டுக்குள்ள யூஸ் பண்ணா அது பயங்கர பேக் ஃபயர் ஆகும் நான் நினைக்கிறேன். பட் அவர் சொல்றபடி பார்த்தா எனக்கு என்னமோ அப்கமிங் டேஸ் அதை யூஸ் பண்ணிடுவாருன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவர் சொல்றாரு, மஞ்சரிக்கு தான் அந்த என்னோட அந்த பீக் ஆஃப் டர்ட்டி மைண்ட் அவருக்கு தெரியும். மேபி அது வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லும் போது நமக்கு அது கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரெண்டாவது இந்த இடத்துல Sachana பத்தி ஒன்று சொல்லி ஆகணும். Sachana வேண்டாம் முத்துக்குமரன் பத்த பக்கத்துல, Sachana வேண்டாம் முத்துக்குமரன் பக்கத்துல போட்டி நான் யோசிக்கிறேன். ஏன்னா சும்மாவே இந்த பொண்ணு ஏதாவது கண்டென்ட் பண்ணி பக்கத்துல இருக்கால கோத்து விட்டு சாட்டர்டே சண்டே மாட்டி விட்டு போயிருது. அந்த வகையில இப்போ முத்து வேற பக்கத்துல மாட்டிக்கிட்டான், முத்து பக்கத்துல போய் உட்காந்து அநியாயத்துக்கு பேசிட்டு இருக்கா. இது எங்கிட்ட போய் முடிய நமக்கு தெரியல. இதுல Sachana ஒண்ணு சொன்னாங்க, அதாவது நேத்து Sachana ஒண்ணு சொல்றாங்க, இவ்வளவு பேர் எனக்கு ஓட்டு போட்டிருக்காங்களா, மக்கள் ஆதரவு இவ்வளவு இருக்கா எனக்கு, அப்போ நான் வந்து டாப் ஃபைவ்ல இருப்பேன் நான் நினைக்கிறேன், அப்ப மக்கள் வந்து என்ன டாப் ஃபைவ்ல வச்சிருப்பாங்க நான் நினைக்கிறேன்னு சொல்லி சொல்லும்போது எனக்கு சிரிப்பே வந்துட்டு. அந்த பொண்ணு என்ன நினைக்குதுன்னா, மூணாவதா சேவ் பண்ணிட்டாங்களா, இப்ப ஃபர்ஸ்ட் வந்து விஜய் விஜய் விஷாலு, ரெண்டாவது வந்து அருணே முத்துக்குமரனே சேவ் பண்ணாங்க, மூணாவது சௌந்தர்யாவையும் சாச்சனாவை சேவ் பண்ணிட்டாங்களா. இப்ப அந்த பொண்ணு என்ன நினைக்கிறான்னா, மக்கள் பயங்கரமா நமக்கு ஓட்டுகள் போட்டிருக்காங்க, அதனால நான் வந்து டாப் ஃபைவ்ல இருப்பேன் நான் நினைக்கிறேன், நான் அஞ்சாவது இடத்துல சேவ் பண்ணப்பட்டிருக்காங்களே, அதனால அந்த பொண்ணு என்ன நினைக்கிறான்னா டாப் ஃபைவ்ல நான் இருப்பேன், அப்ப மக்கள் வந்து எனக்கு தாறுமாறான ஓட்டுகளை போட்டிருப்பாங்க நான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அதுக்குள்ளே நினைச்சுக்குது. அதை பார்க்கவே எனக்கு சிரிப்பாவும் இருக்கு, இன்னொரு கரைக்கு அழுகையாவும் இருக்கு. நீ ஏமா இவ்வளவு மோசமா யோசிக்கிற, நீ வந்து முத்துக்குமரன் மாதிரி யோசிக்க ட்ரை பண்ற, அதை நான் கவனிச்சுட்டு தான் இருக்கேன் ஒரு மூணு நாளா, எதுக்கு எடுத்தாலும் முத்துக்குமரன் மாதிரி யோசிக்கிற, முத்துக்குமரன் மாதிரி பேச ட்ரை பண்ற, பட் மக்கள் ஓட்டு போடலமா, நீ எங்க இருக்க தெரியுமா, கீழே கிடக்குற, இங்க ஒருத்தர் இருக்காரு, அவர் உன்னை காப்பாத்தி காப்பாத்தி வச்சிட்டு இருக்காருங்கிறதா உண்மை. அது தெரியாம அந்த பொண்ணு பண்ணிட்டு இருக்குது. மொத்தத்துல இண்டிவிஜுவல் பிளே ஸ்டார்ட் ஆகுது. காலைல இருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது, யார் என்ன மாதிரி பிளே பண்றான்னு சொல்லிட்டு. ஆனா எனக்கு ஒரு ஹோப் இருக்குங்க, ஒரு மூணு பேர் கண்டிப்பா இண்டிவிஜுவலா பிளே பண்ணி பயங்கரமா வருவாங்கன்னு சொல்லிட்டு. ஒன்னு முத்து பயங்கர இண்டிவிஜுவலா பிளே பண்ணுவான், அவனுக்கு யார் இருந்தாலும் சரி யார் இல்லைனாலும் சரி அவன் கண்டிப்பா ஒரு தனி கேம் போடுவான். ரெண்டாவது சௌந்தர்யா, எனக்கு சௌந்தர்யா மேல மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா இண்டிவிஜுவலா பிளே பண்ணுவாங்கன்னு. இது வரத்துக்கு இந்த வீட்டுக்குள்ள அவங்க இண்டிவிஜுவலா மட்டும் தான் பிளே பண்ணிட்டு இருக்காங்க. அடி வாங்குறதுலயும் சரி அடி கொடுக்குறதும் சரி எல்லாமே தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கிறாங்க. அது எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா சௌந்தர்யா இண்டிவிஜுவல் பிளே பண்ணுவாங்க. அடுத்தது ஜாக்லின் மேல சின்னதா ஒரு நம்பிக்கை இருக்கு. பட் இருந்தாலும் ஜாக்லினோட கேம் பிளே வந்து மத்த ஆட்களை யூஸ் பண்ணி மேலே போறதான். ஸோ அது எப்படி பண்றாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, இந்த இண்டிவிஜுவல் பிளேல யார் நல்லா பண்ணுவா, இந்த வீக்குக்கு அப்புறம் இந்த பிக் பாஸ் எப்படி போகணும், உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.